வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். பிளாஸ்டிக் கழிவுகளை முறையாக பிரித்து போட வேண்டும், முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வேண்டுகோள். கடும் வெயிலால் பள்ளிகள் திறப்பு மீண்டும் தள்ளி வைப்பு, tamilnadu அரசு அதிரடி அறிவிப்பு. கோரமண்டல் விரைவு ரயில் இயக்கம் மீண்டும் தொடங்கியது. 90 ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது 56ஆக குறைப்பு. தேசிய கல்விக் கொள்கை இளைஞர்கள் திறனை அதிகரிக்கும், ஆளுநர் RN Ravi பேச்சு. 7 நாட்களாக ஆட்டம் காட்டிய அரிசி கொம்பன் யானை மயக்க ஊசி செலுத்தி வனத்துறையினர் மீட்பு. மீண்டும் மஞ்சப்பை இயக்கத்தில் மக்கள் அக்கறையுடன் பங்கேற்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது ட்விட்டர் பக்கத்தில் இந்த ஆண்டுக்கான உலக சுற்றுச்சூழல் தினத்தின் மைய கருவாக பீட் பிளாஸ்டிக் பொல்யூஷன் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அளவற்ற தேவையற்ற நெகிழி பயன்பாட்டை எதிர்த்து நாம் தொடங்கிய மீண்டும் மஞ்சப்பை இயக்கத்தில் மக்கள் அக்கறையுடன் பங்கேற்க வேண்டும், மக்காத தன்மையுடைய பிளாஸ்டிக் கழிவுகளை முறையாக பிரித்து போட வேண்டும் என தெரிவித்துள்ளார். tamilnadu அரசு சார்பில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. அதன்படி தொடங்கப்பட்டுள்ள மீண்டும் மஞ்சப்பை திட்டம். இத்திட்டத்தின் கீழ் பிளாஸ்டிக் பைகளை தவிர்த்து மஞ்சப்பை போன்ற துணி பைகளை பயன்படுத்த வேண்டும் என்று பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான உலக சுற்றுச்சூழல் தினத்தின் மையமாக கொண்டு மீண்டும் மஞ்சப்பை இயக்கத்தில் மக்கள் அக்கறையுடன் பங்கேற்க வேண்டும் என கூறியுள்ளார். தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் குறையாததால் பள்ளிகள் திறப்பு ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வரும் 7ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் குறையாததால் பள்ளிகள் திறப்பது குறித்து முதலமைச்சருடன் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆலோசனை மேற்கொண்டார். இந்நிலையில் தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் குறையாததால் பள்ளிகள் திறப்பு ஜூன் 7ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 12ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி தமிழகத்தில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு வரும் 12ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும், இதுபோன்று 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு 14ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் எனவும் பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. 2 நாட்களுக்கு பிறகு கோரமண்டல் விரைவு ரயில் சென்னை சென்ட்ரல் ரயில்வே நிலையத்தில் இருந்து இன்று புறப்பட்டது. ஒடிசா ரயில் விபத்தால் இதுவரை ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் பாதை சீரமைக்கப்பட்டதன் காரணமாக இன்று முதல் ரயில் சேவை துவங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. நேற்று வரை 90 ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது 56ஆக குறைக்கப்பட்டது.
இந்நிலையில் 2 நாட்களுக்கு பிறகு ஒடிசா மார்க்கத்தில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து விபத்து நடைபெற்ற பகுதி வழியாக முதல் ரயிலாக கோரமண்டல் விரைவு ரயில் காலை 10:45 மணிக்கு இயக்கப்பட்டது. 3 மணி நேரம் 45 நிமிட தாமதத்தில் இந்த ரயில் இயக்கப்பட்டது. காலை 10:45 மணிக்கு புறப்பட்ட கோரமண்டல் விரைவு ரயில் விஜயவாடா, ராஜமுந்திரி, விசாகப்பட்டினம் வழியாக ஆந்திராவை கடந்து ஒடிசாவின் பிரம்மபூர், புவனேஸ்வர் மற்றும் பதராக் ஆகிய பகுதிகளின் வழியாக விபத்து நடைபெற்ற இருப்பு பாதை சீரமைக்கப்பட்ட பாலசோரை கடந்து கொல்கத்தாவின் ஷாலிமர் ரயில் நிலையத்தை நாளை சென்றடைய உள்ளது. தேசிய கல்விக் கொள்கை இளைஞர்களின் திறனை அதிகரிக்கும் என்று ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் நடைபெற்று வரும் துணைவேந்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய ஆளுநர் RN Ravi, அடிப்படை கல்விக்கு மட்டும் இன்றி உயர்கல்விக்கும் தமிழகத்தில் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். இளைஞர்கள் திறனுக்கு ஏற்ற கல்வி வழங்கப்படாததால் மாநில மற்றும் தேசிய வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையில் இளைஞர்களுக்கு திறனுக்கு ஏற்ற கல்வி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், காலத்திற்கேற்ற கல்வி கிடைக்காததால் இளைஞர்களின் திறன் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பொறியியல், அறிவியல் பாடங்களை தமிழில் படிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கூறினார். தேனி மாவட்டத்தில் 7 நாட்களாக உலா வந்த அரிக்கொம்பன் யானையை மயக்க ஊசி செலுத்தி வனத்துறையினர் பிடித்துள்ளனர். இதுகுறித்து முழு விவரங்களை செய்தியாளர் ராதாகிருஷ்ணனிடம் கேட்கலாம்.
தேனி மாவட்டம் கம்பம் சுற்றுவட்டார பகுதிகளில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த அரிக்கொம்பன் என்ற அரிசி கொம்பன் யானை இன்று அதிகாலை வனத்துறையினரால் வெற்றிகரமாக பிடிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கேரள மாநிலம் மூணாறு சின்னக்கானல் சுற்று வட்டார பகுதிகளில் சுற்றித் திரிந்த இந்த அரிக்கொம்பன் யானை அப்பகுதிகளில் உள்ள சுமார் 15க்கும் மேற்பட்ட ரேஷன் கடைகளை உடைத்து அங்குள்ள அரிசி, சீனி, வெல்லம் என உணவுப் பொருட்களை விரும்பி சாப்பிடத் தொடங்கியதால் இந்த யானைக்கு அப்பகுதி மக்கள் அரிக்கொம்பன் என பெயரிட்டனர். அரி என்றால் கேரளாவில் அரிசி என்பது பொருளாகும். இந்த அரிக்கொம்பன் யானை பொதுமக்களுக்கும் அச்சுறுத்தலாக விளங்கியதால் கேரள வனத்துறையினர் கடந்த ஏப்ரல் மாத இறுதியில் மயக்க ஊசி செலுத்தி பெரியாறு புலிகள் காப்பகத்தில் கொண்டு வந்து விட்டனர். கொண்டு வந்து விட்ட அடுத்த 2 தினங்களில் அரிக்கொம்பன் யானையானது தமிழக எல்லைப் பகுதியான மேகமலை பகுதிக்குள் நுழைந்து அப்பகுதி பொதுமக்களையும் அச்சுறுத்த தொடங்கியது. குறிப்பாக சின்னமனூரிலிருந்து மேகமலை செல்லும் சாலையின் நடுவே நின்று கொண்டிருந்த யானை காரணமாக மேகமலைக்கு சுற்றுலா பயணிகள் சுற்றுலா செல்லவும் தேனி மாவட்ட வனத்துறை தடை விதித்தது. தொடர்ந்து சுருளி அருவி பகுதியில் உலா வந்தது. இதனால் சுருளி அருவியிலும் பொதுமக்கள் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு தமிழக வனத்துறை தடை விதித்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த வாரத்தில் கம்பம் நகருக்குள் இந்த அரிக்கொம்பன் யானை புகுந்து அட்டகாசம் செய்ய தொடங்கியது. இதன் காரணமாக அப்பகுதியைச் சேர்ந்த பால்ராஜ் என்பவர் உயிரிழந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து இந்த அரிக்கொம்பன் யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வனத்துறை முடிவு செய்தது. இதற்காக டாப் ஸ்லிப் பகுதியிலிருந்து 3 கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டிருந்தன. மயக்க மருந்து நிபுணர்களும் தயார் நிலையில் இருந்த நிலையில் இன்று அதிகாலை சின்ன ஓபுலாபுரம் பகுதியில் சுற்றித் திரிந்த இந்த யானைக்கு 2 முறை மயக்க ஊசி செலுத்தி மயக்கமடைய செய்த பின் கும்கி யானைகளின் உதவியுடன் இந்த யானை வாகனத்தில் ஏற்றப்பட்டு தற்போது தேனி மாவட்டத்திலிருந்து கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த யானை களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்திற்கு கொண்டு சென்று விடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வழங்கப்படவில்லை. இந்த யானை பிடிக்கப்பட்டு விட்டதால் கம்பம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக விதிக்கப்பட்டிருந்த 144 உத்தரவு தடை விலக்கிக் கொள்ளப்படுவதாக தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் சஜீவனா அறிவித்துள்ளார். பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த இந்த யானை பிடிக்கப்பட்டுள்ள சம்பவத்தால் இப்பகுதி மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி ராதாகிருஷ்ணன். காயிதே மில்லத் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். காயிதே மில்லத் பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரது நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கண்ணிய தென்றல் காயிதே மில்லத்தின் 128வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை திருவல்லிக்கேணி வாலாஜா சாலை பெரிய பள்ளிவாசலில் உள்ள காயிதே மில்லத்தின் நினைவிடத்தில் tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரது நினைவிடத்தில் மலர் போர்வை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவருடன் அமைச்சர்கள் துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின், செஞ்சி மஸ்தான், தயாநிதி மாறன், MP Jawahirullah உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பஜ்ரங் புனியா, சாக்ஷி மாலிக், வினேஷ் போகத் உள்ளிட்ட மல்யுத்த வீரர்கள் அமித்ஷாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இந்திய மல்யுத்த சம்மேளன தலைவரும் பாஜக மந்திரியுமான பிரிஜ் பூஷன் சரண் சிங் மீது பாலியல் குற்றச்சாட்டு தெரிவித்த மல்யுத்த வீரர்கள் வீராங்கனைகள் கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி முதல் டெல்லி ஜந்தர் மந்தரில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மல்யுத்த வீராங்கனைகளுக்கு அரசியல் கட்சியினர், விவசாயிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பில் இருந்து ஆதரவுகள் வந்த வண்ணம் உள்ளன. மேலும் தகவல்களை செய்தியாளர் கௌசல்யாவிடம் கேட்கலாம்.
இந்த நிலையில் மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவர் பிரிஜ் பூஷன் மீது பாலியல் புகார் கூறி போராடி வரும் மல்யுத்த வீரர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில் நேற்று நள்ளிரவு சந்தித்து பேசியுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. டெல்லியில் உள்ள அமித்ஷா இல்லத்தில் நள்ளிரவு தாண்டி சந்திப்பு நடைபெற்றதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இதில் பஜ்ரங் புனியா, சாக்ஷி மாலிக், வினேஷ் போகத் உள்ளிட்ட மல்யுத்த வீரர்கள் அமித்ஷாவை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். சுமார் 2 மணி நேரம் இந்த சந்திப்பு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சந்திப்பின் போது பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் மீதான வழக்கில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என பிரிஜ் பூஷனை கைது செய்ய வேண்டும் என மல்யுத்த வீரர்கள் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் டெல்லி காவல்துறை விரைவாக இந்த வழக்கில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மல்யுத்த வீரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி கௌசல்யா.
பேரணாப்பட்டு அருகே பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறில் பெண் ஒருவர் தனது தற்கொலைக்கு காரணம் 5 பேர் என வீட்டின் சுவற்றில் எழுதி வைத்துவிட்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த கார்கூர் பகுதியை சேர்ந்த துணைத் தலைவர் மணிமாறன் என்பவரின் மனைவி அதே பகுதியில் உள்ள பல நபர்களுக்கு வட்டிக்கு பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. வட்டிக்கு பணத்தை வாங்கிய நபர்களிடம் பலமுறை அசல் பணத்தை கேட்டும் திரும்பி தராததால் மன உளைச்சலுக்கு ஆளாகிய நிலையில் தனியாக வீட்டிலிருந்த அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டு விரைந்து வந்த காவல்துறையினர் பெண்ணின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அவர் தங்கியிருந்த வீட்டின் சுவற்றில் தனது சாவிற்கு காரணம் 5 பேர் என அவர்களின் பெயரை எழுதி வைத்துவிட்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது கண்டறியப்பட்டது. இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட இருவேறு சாலை விபத்தில் பெண் உட்பட 2 பேர் படுகாயமடைந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பெரியாங்குப்பம் பகுதியில் அரக்கோணம் பகுதியை சேர்ந்த ரவி என்பவர் தனது மகள் மதுமிதா என்பவருடன் ஓசூரில் இருந்து கார் மூலம் அரக்கோணம் நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த போது சாலையின் முன்னே சென்ற தனியார் பேருந்தை கார் முந்தி செல்ல முயன்ற போது எதிர்பாராத விதமாக கார் மீது பேருந்து மோதியுள்ளது. இதில் காயமடைந்த ரவி மற்றும் மதுமிதா இருவரையும் அருகில் இருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதேபோல் ஆம்பூர் அடுத்த செங்கிலிக்குப்பம் பகுதியில் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையின் சாலையின் எதிர்ப்புறம் வந்த ஆட்டோ மீது வாணியம்பாடி நோக்கி சென்ற கார் மோதிய விபத்தில் ஆட்டோ ஓட்டுநர் ரமேஷ் என்பவர் படுகாயமடைந்த நிலையில் அவருக்கு வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த இரு வேறு விபத்து குறித்து ஆம்பூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பதியில் இருந்து ரயிலில் கடத்தி வரப்பட்ட 22 கிலோ கஞ்சாவை மயிலாடுதுறை ரயில்வே காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். தமிழகத்தில் குறிப்பாக காவிரி டெல்டா பகுதிகளான மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய பகுதிகளில் கஞ்சா விற்பனை அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஆந்திர மாநிலம் திருப்பதியில் இருந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடிக்கு வந்த பாமினி விரைவு ரயிலில் திருச்சி ரயில்வே கஞ்சா தடுப்பு தனிப்படை காவல்துறையினர் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ரயிலின் பின்புற பெட்டியில் கழிவறையில் இருந்த பைகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 22 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து அவற்றை நாகை மாவட்ட போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். கோவில்பட்டியில் திரையரங்கில் காதர் பாட்ஷா என்கிற முத்து ராமலிங்கம் திரைப்பட நாயகி நடிகை சித்தி இத்னானி ரசிகர்களுடன் கலந்துரையாடினார்.
தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் கடந்த 2ஆம் தேதி இயக்குனர் முத்தையா இயக்கத்தில் நடிகர் ஆர்யா, பிரபு, பாக்யராஜ், நடிகை சித்தி இத்னானி உள்ளிட்டோர் நடித்த காதர் பாட்ஷா என்ற முத்து ராமலிங்கம் திரைப்படம் வெளியாகி வெற்றிகரமாக ஓடி வருகிறது. இந்த திரைப்படம் முழுவதும் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதியில்தான் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் காதர் பாட்ஷா என்கின்ற முத்து ராமலிங்கம் திரைப்படம் வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கும் திரையரங்கிற்கு வருகை தந்த நடிகை சித்தி இத்னானி அங்கிருந்த ரசிகர்களிடம் கலந்துரையாடினார். அப்போது நடிகை சித்தி இத்னானி பேசுகையில், இந்த படத்திற்காக 3 மாதம் கோவில்பட்டியில் தங்கி இருந்ததாகவும், கோவில்பட்டி மக்களுடன் நல்ல நட்பு இருப்பதாகவும், கோவில்பட்டி தன்னுடைய வீடு போன்ற உணர்வு இருப்பதாகவும் தெரிவித்தார். பின்பு திரையரங்கில் இருந்த ரசிகர்கள் மற்றும் பொது மக்களிடம் நடிகை சித்தி இத்னானி செல்ஃபி எடுத்துக்கொண்டார்.
3 மாசம் படத்துக்காக இந்த கோவில்பட்டியில we have shot. So பயங்கரமா அட்டாச்மெண்ட் இருக்கு, பயங்கரமா ஒரு வீடு மாதிரி ஃபீலிங் இருக்கு. கோவில்பட்டியோட மக்கள் நமக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி எனக்கு பார்த்துக்கிட்டாங்க. ஸோ நான் நம்புறேன் that you all genuinely like our film. இது உங்களோட படம். And please, if you all like it, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு கிட்ட சொல்லு, தியேட்டர்ல போய் கண்டிப்பா பாருங்க. ஸோ ரொம்ப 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 நன்றி.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த நபர் மீது அடையாளம் தெரியாத வாகனம் மோதிய விபத்தில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியை சேர்ந்த கமலதாசன் என்பவர் சென்னை மாநகர மேற்கு மண்டல காவல் கட்டுப்பாட்டு துறையில் தலைமை காவலராக பணிபுரிந்து வந்துள்ளார். இவர் இருசக்கர வாகனத்தில் பொன்னேரியில் இருந்து கூடுவாஞ்சேரி பகுதிக்கு சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் தலையில் பலத்த காயம் அடைந்த இவரை அப்பகுதியினர் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் கமலதாசன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இந்த விபத்து குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அனைத்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தின் உரிமைக்கான கூட்டமைப்பின் சார்பில் முத்தரையர் சங்க தலைவர் ராஜமாணிக்கம் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இதில் கூட்டமைப்பின் தலைவர் ரத்தின சபாபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ரத்தின சபாபதி கூறுகையில், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், சமூக நீதிக்கு எதிராக பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் ஜாதியினருக்கு 10% இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வலியுறுத்தியும் வரும் ஜூன் 12ஆம் தேதி சென்னையில் உள்ள வள்ளுவர் கோட்டம் அருகே ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். இதில் அனைத்து பிற்படுத்தப்பட்ட கூட்டமைப்பினர் கலந்து கொள்வார்கள் என கூறினார்.
இந்த மக்களின் அடிப்படை அரசியல் அமைப்பு கொடுத்த அடிப்படை உரிமைகளை பறித்து கொண்டிருப்பதை தடுத்து எங்கள் சமுதாயமும் வாழ வேண்டும், எங்கள் குழந்தைகளும் வாழ வேண்டும், இவர்கள் நிரந்தர பாதுகாப்பு பெற வேண்டும், இவர்கள் கேபிட்டேஷன் கொடுத்தே எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கொடுத்தே கடன் வாங்கியே எங்கள் மக்கள் சாகக்கூடாது, அவங்களுக்கு கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா கொடுத்த அடிப்படை உரிமையான கல்வி சலுகை, கல்வி உதவித்தொகை, அரசு வேலைவாய்ப்பு ஆகியவை வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். இந்த 70 வருடம் ஏமாந்தது போல் இனியும் ஏமாற மாட்டோம் என்று எங்களது ஒற்றுமையையும் எங்களது உரத்த குரலில் எங்களது உரிமையையும் கேட்டு ஜூன் 12ஆம் தேதி வள்ளுவர் கோட்டத்தின் முன் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். அந்த ஆர்ப்பாட்டம் ஏமாளிகளான எங்களின் ஆர்ப்பாட்டம், ஏமாந்தவர்களின் ஆர்ப்பாட்டம், 70 வருடங்களாக எங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பையும் எதிர்காலத்தையும் இழந்தவர்களின் ஆர்ப்பாட்டம். இனிமேலும் இழக்க மாட்டோம் என்று சபதமேற்று எங்கள் உறுதிக்குரலை தெளிவாக அரசுக்கும் மற்றவர்களுக்கும் புரிய வைக்கும் போராட்டம். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாவட்டத்தில் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு வனத்துறை சார்பில் மரக்கன்றுகளை மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் நட்டு வைத்தார். வேலூரில் உள்ள வெங்கடேஸ்வரா பள்ளி மைதானத்தில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு வனத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் மற்றும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், மேயர் சுஜாதா ஆகியோர் மரக்கன்றுகளை நட்டனர். இதேபோன்று கீழ்மொணவூர் பாலாற்றங்கரையிலும் 2000 மரக்கன்றுகளை மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் நட்டு வைத்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு வனத்துறை சார்பில் மரக்கன்றுகளை நட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் மண் அரிப்பை தடுக்கும் வகையிலும் புவி வெப்பமயமாவதை தடுப்பதற்காகவும் தேசிய நெடுஞ்சாலையில் 10 மரங்கள் வைக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளதாக கூறினார். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் நடிகை சாக்ஷி அகர்வால் கலந்து கொண்டு மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் சிறியவர்கள், பெரியவர்கள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் மாரத்தான் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி அனைவருக்கும் மரக்கன்று வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகை சாக்ஷி அகர்வால், தினமும் ஒரு மரக்கன்று நட வேண்டும் என்ற முயற்சியை அனைவரும் எடுக்க வேண்டும் எனவும் இது நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் முக்கியமானதாகும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக மல்யுத்த வீராங்கனைகள் டெல்லியில் நீண்ட நாட்களாக போராட்டம் நடத்தி வருவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இது தொடர்பாக துறை சார்ந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
நாங்கள் எல்லாரும் ஒரு ஒரு டே, ஒரு ஒரு, not every day but like one plant நம்ம பிளான் பண்ணாலும் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா over period of time it's gonna be a much more greener planet. Why do we need a greener planet? Because கண்டிப்பாக நம்மளோட ஆக்சிஜன் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், நம்மளோட ரெயின்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஓவரால் ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கு it's very important. And இன்னைக்கு மட்டும் இல்லை, இது this is from a very future perspective. So for the next generation, நம்மளோட next generation to next generation, the planet Earth has to be a sustainable planet. அதுக்காக தான் இந்த ஒரு இனிஷியேட்டிவ் நாங்கள் இன்னைக்கு எடுத்திருக்கோம். So I'm very happy to be a part of this. And one more thing, இன்னைக்கு என்னன்னா நாங்கள் எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கும் ஒரு ஒரு பிளான்ட் கொடுக்க போகிறோம். So it's not only about taking the plant and வீடு போயிட்டு மறந்துடுது, அப்படி கிடையாது. வீடு போயிட்டு நீங்கள் அந்த பிளான்ட்டை பிளான்ட் பண்ணுங்க, வாட்டர் பண்ணுங்க, க்ரோ பண்ணுங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்ஸ் கழிச்சு each one of you should take a picture and post it on Instagram. So we will keep a track of எப்படி அந்த growth நடக்குது. So this is mainly the ideas for a sustainable living. So thank you all so much, all my media friends, for coming here and making this event a huge success for us. Thank you.
சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து 44,560 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கத்தின் விலையானது சற்று குறைந்து உள்ளது. அதன்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து 5,570 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து 44,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராமுக்கு 10 காசுகள் உயர்ந்து 77 ரூபாய் 70 காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 77,700 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதுவரை குறைந்தபட்சம் 500 உக்ரைனிய குழந்தைகள் ரஷ்ய போரினால் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து ஓராண்டை கடந்துள்ளது. போர் இன்றும் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு அளித்து வருகின்றன. உக்ரைனுக்கு தேவையான ஆயுத உதவியை வழங்கி வரும் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் ரஷ்யா மீது பல்வேறு பொருளாதார தடைகளையும் விதித்துள்ளன. இந்நிலையில் உக்ரைன் மீதான ரஷ்ய போரில் இதுவரை குறைந்தது 500 குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மேலும் பேசிய அவர், உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து 16 மாதங்கள் ஆகின்றன. குறைந்தது 500 உக்ரைனிய குழந்தைகளை ரஷ்ய ராணுவம் கொன்றுள்ளது. ரஷ்ய ஆயுதங்கள் மற்றும் வெறுப்பு ஒவ்வொரு நாளும் உக்ரைனிய குழந்தைகளின் உயிரை பறித்து அழித்துக் கொண்டே இருக்கிறது. பிப்ரவரி 24, 2022 அன்று ரஷ்யா உக்ரைனின் மீது படை எடுத்தது முதல் ஆயிரக்கணக்கான உயிர்களை கொன்றிருக்கிறது. அவர்களில் பலர் பிரபலமான அறிஞர்கள், கலைஞர்கள், விளையாட்டு சாம்பியன்கள். இந்த போரை நாம் எதிர்த்து நின்று வெல்ல வேண்டும். உக்ரைனின் முழு பகுதியும் எங்கள் மக்கள், எங்கள் குழந்தைகள் அனைவரும் ரஷ்ய பயங்கரவாதத்தில் இருந்து விடுபட வேண்டும். நடந்து கொண்டிருக்கும் போர் காரணமாகவும் சில பகுதிகள் ரஷ்ய ஆக்கிரமிப்பின் கீழ் உள்ளதாலும் கொல்லப்பட்ட குழந்தைகளின் சரியான எண்ணிக்கையை கூற முடியவில்லை என்று ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
சீனாவின் தென்மேற்கு பகுதியில் உள்ள சிச்சுவான் மாகாணத்தில் ஏற்பட்ட மலைச்சரிவில் சிக்கி 14 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். ஷெலான் நகருக்கு அருகிலுள்ள ஜின்கோ ஹேவில் உள்ள அரசுக்கு சொந்தமான வனத்துறை நிலையத்தில் காலை 6 மணி அளவில் இந்த சரிவு நடந்துள்ளது என்று அந்நாட்டு உள்ளூர் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதில் 14 பேர் உயிரிழந்த நிலையில் விபத்தில் காணாமல் போன 5 பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தற்போது மலைச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். பிளாஸ்டிக் கழிவுகளை முறையாக பிரித்து போட வேண்டும், முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வேண்டுகோள். கடும் வெயிலால் பள்ளிகள் திறப்பு மீண்டும் தள்ளி வைப்பு, tamilnadu அரசு அதிரடி அறிவிப்பு. கோரமண்டல் விரைவு ரயில் இயக்கம் மீண்டும் தொடங்கியது. 90 ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது 56ஆக குறைப்பு. தேசிய கல்விக் கொள்கை இளைஞர்கள் திறனை அதிகரிக்கும், ஆளுநர் RN Ravi பேச்சு. 7 நாட்களாக ஆட்டம் காட்டிய அரிசி கொம்பன் யானை மயக்க ஊசி செலுத்தி வனத்துறையினர் மீட்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime YouTube தளத்தில் இணைந்திருங்கள்.